கடகராசி என்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த அக்டோபர் மாதத்தினுடைய முதல் தேதியிலேயே உங்க ராசிநாதனான சந்திர பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார். இது ஒரு நல்ல அமைப்பு. அதே சமயத்தில் ஒரு நல்ல விஷயம், இதுவரைக்கு விரயஸ்தானத்தில் இருந்து கொண்ட புதன் குரு பகவான் இப்போ உங்க ராசியில வந்து அமரப்போகுது. எப்போ? இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி. அதாவது குரு அதிசாரமாக உங்க ராசியில வந்து அமர்ந்து கொண்டு பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. அப்போ இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் 18லிருந்து நல்ல பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். இதுவரைக்கும் அஷ்டம சனியில் இருந்தீங்க சார், அஷ்டம சனி விலகிருச்சு, இன்னுமே நமக்கு ஒரு நல்ல விடிவு காலம் கிடைக்கலையே என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு நிச்சயமாக குருவால் பாக்யாதிபதியால் நன்மைகள் தர காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா 100% சொல்லலாம். கடகத்துக்கு இனிதான் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி, மீண்டு எழுகின்ற தன்னம்பிக்கையை கொடுக்கின்ற, மனதில் உறுதியை கொடுக்கின்ற, எழுச்சியை தருகின்ற, மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான நெகட்டிவ் எண்ணங்கள் விலகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த அக்டோபர் மாதம் கடகராசி என்பர்களுக்கு. கேது இன்னும் 2ஆம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கார், குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. எத்தனை பேர் இந்த கடகராசி என்பர்கள் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. நிறைய பேர் குடும்பம் கூட பிரிஞ்சிருக்கலாம், நிறைய பேர்த்துக்கு குடும்பத்தில் தொல்லைகளை கொடுத்துருக்கலாம், நிறைய பேர்த்துக்கு திருமணமே ஆகலை சார், குடும்ப ரீதியில் பல தொந்தரவுகள் கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கடகத்துக்கு அக்டோபர் 18லிருந்து விடிவு காலம். ஏன் சொல்கிறேன், திருமணமே ஆகலை சார், நிறைய பேர்த்துக்கு ஆகலை சார், அப்படி ஆகியிருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை சார் இழுத்து விட்டுட்டு இருக்கு, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு இருக்க முடியாத தன்மை இல்லை சார் இருந்துட்டு இருக்கு. கணவன் ஒரு சைடில், மனைவி ஒரு சைடில், ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரிந்திருப்பதை போன்ற ஒரு தோற்றம், ஒரு சந்தோஷம் இல்லாத தன்மை இருக்கக்கூடிய கடகத்துக்கு குரு உச்சபலத்தோட, பாக்யாதிபதி உச்சபலத்தோட உங்கள் லக்னத்தில் வந்து அமர்ந்து கொண்டு உங்களுக்கு நல்வழி காட்டப் போகிறார். குருநாளே கடவுள், கடவுளுடைய அனுகிரகம் உண்டு. எத்தனையோ தெய்வத்தை வழிபட்டோம், எத்தனையோ பரிகாரம் செய்தோம், எத்தனையோ இஷ்ட தெய்வங்களை வழிபட்டோம், எதுவரைக்கும் எதுவுமே நல்லது செய்யலை, இப்போ நல்லது செய்ய காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
குழந்தை பிறப்பு, குழந்தை சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்லவை நடக்கலை சார், என் குழந்தைக்கு இதுவரைக்கும் ஒரு நல்லதே நடக்கலை சார், ஒரு சுப விஷயங்கள் நடக்கலை சார், ஒரு சுப காரியங்கள் நடக்கலை, இப்பெல்லாம் நடக்க ஆரம்பிக்குது, டக்கு டக்குன்னு முடியும். கடகத்துக்கு இனி தடை இல்லை. தடையை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள், செயல்பட முடியாமல் அப்படியே தவித்து கொண்டிருந்த சில விஷயங்கள் இப்போ அப்படியே அது டக்கு டக்குன்னு நடக்கும். உங்களுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கும், என்ன டக்குன்னு நடக்குது, இது வரைக்கும் நடக்கலையே. ஏன்னா நிறைய அனுபவங்களை கற்றுக்கொண்டு விட்டீர்கள். உறவு என்ன என்ன, பணம் என்ன என்ன, காசு என்ன என்ன, வேலை என்ன என்ன, வேலையில் எப்படி இடைஞ்சல்கள் இருக்கு, யார் எப்படி செய்வாங்க, கூட இருந்துட்டு யாரெல்லாம் என்னென்ன பண்ணாங்க, எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு காட்டி கொடுத்துருக்கும். இப்போ நிறைய அனுபவங்களை கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இப்போ என்ன கிடைச்சது? 2.5 வருஷம் அனுபவம் தான் கிடைச்சது, நிறைய அனுபவங்கள். இப்போதான் முன்னேறப் போகிறீர்கள். இனி கடகத்துக்கு முன்னேற்றம், உங்க பாத் கிளியரா இருக்க போகுது. குரு அனுகிரகம் உங்க லக்னத்துல ராசியில வந்து உட்கார போறார், நல்லது நடக்க போகுது அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். கடனால் அவஸ்தப்பட்டவர்கள் எத்தனையோ பேர். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, இந்த மாதிரி நெகட்டிவ் கடன் தான் மெயினாக. கடன் இல்லைன்னா பிரச்சனை, பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, ஏதோ ஒன்று இழுத்து விட்டுருக்கும். எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. சார், வீடு வாங்குவேனா? இந்த மாதம் அக்டோபர் மாதம் வீடு வாங்குவதற்குண்டான யோகம் இருக்கா? ஒரு புதிய வாகனம் வாங்கணுங்கிற மனசுல ஓடிட்டே இருக்கு, இது வரைக்கும் செயல்படுத்தலை, இந்த மாதம் செயல்படுத்தலாமா? நிச்சயமா உண்டு. ஏன்னா சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெற்றுட்டாங்க. அப்போ நிச்சயமா வாங்கக்கூடிய யோகம் என்பது உண்டு. சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் பரிவர்த்தனை பெற்றிருக்கு, அதனால தாராளமா வாங்கலாம். அதுல வாங்குவதற்கு எந்த தடையும் இல்லை இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, ரியல் எஸ்டேட்ல நல்லா இருக்க போகுது. ஏன்னா 2.5 வருஷமா ரியல் எஸ்டேட் உங்களுக்கு நல்லாவே இல்லை. அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷர், வாங்கின நிலம் அப்படியே தேங்கி கிடக்குது, விற்கலை. இந்த மாதிரி நிறைய கடனை உருவாக்கி இருந்தது, நிறைய மன உளைச்சல் இருந்தது. இப்போல்லாம் ரியல் எஸ்டேட் நல்லா இருக்க போகுது. இப்போதான் அப்படியே உங்களுக்கு இது வரைக்கும் ஒரு இருட்டில் இருந்த நீங்கள் இப்போ வெளிச்சத்துக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ வெளிச்சம் காட்டுது, பாதை உங்களுக்கு காட்டுது, காட்டக்கூடிய நேரம் வந்தாச்சு இந்த கடகத்துக்கு.
பாகிஸ்தானத்தை குரு பார்க்கிறார். சனி 8ஆம் அதிபதி 9ல இருக்கார். சனி 7 8க்குரியவன் போய் 9ல் இருக்கும்போது ஒரு பாக்கியத்தில் தடை உண்டு. ஆனால் இப்போ அந்த 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்தை பார்க்க போறார் இந்த அக்டோபர் மாதம். தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறது. அப்ப நல்ல பாக்கியம் கிடைக்கப் போகிறது. எந்த பாக்கியத்துக்காக உழைத்து கொண்டிருந்தீர்கள்? வேலை இல்லை சார், சரியான வேலை இல்லை, வேலையில் இருந்தாலும் இடைஞ்சல்கள், இப்போ வேலை கிடைக்க போகுது. படித்தது ஒன்று, நான் பார்க்குற வேலை உண்டு, நான் இதை படிக்கணும்னு நினச்சேன், அது கிடைக்கல. ஸோ இப்படி தடைகளை கொடுத்து, அது பாருங்க, நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி எழுதி சலிச்சு போயிருப்பீங்க. 2 வருஷமாக உங்கள் உழைப்பு எப்படியாவது போயிடுச்சு சார், கிடைக்கல சார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க பாருங்க. இப்போ கடகத்துக்கு கவர்மெண்ட் ஜாப் கன்ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம். அதாவது யோகம் கிடைக்க போகுதுன்னு சொல்கிறேன். 8க்குரியவன் அங்கிறது வழிகளை கொடுத்து கொண்டிருந்தவன், 8ங்கிறத திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அதுக்கப்புறம் 8ஆம் அதிபதியை குரு பார்க்கிறார். ஸோ ஏதோ ஒரு வகையில் ஒரு அதிர்ஷ்ட மேன்மையும் யோகத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. சார் நான் வெளிநாட்டுக்கு போகிறேன், போகலாம்ன்ட்டு இருக்கேன், அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? நிச்சயமா உண்டு. ஒன்று வெளிநாட்டு போகலாம், இல்லை வெளி மாநிலம் போகலாம், இல்லை அந்நிய தேசம், அதாவது கடல் கடந்து செல்லக்கூடிய அந்த ஆர்வம் என்பது இந்த கடகத்துக்கு எப்போதுமே உண்டு. வெளிநாட்டு போகணும், அட்லீஸ்ட் ஒரு முறையாவது நான் வெளிநாட்டுக்கு போகணும், ஒரு டிராவலாவது பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் உண்டு. அதெல்லாமே சாத்தியமாகும். ஒரு சிலருக்கு ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. தொழில் மேன்மை உண்டு. சொந்த தொழில் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்களை உருவாக்கும் கடகராசி என்பவர். இதுவரைக்கும் நம்ம உழைச்சது போதும்பா, இப்போ நம்ம சொந்தமாக நானாக சுயமாக ஏதாவது சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிச்சயமாக உங்கள் மனசில் எழக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த அக்டோபர் மாதம். அப்போது தன்னை பற்றி வெளியில் ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் 2 வருஷம் இருட்டில் இருந்தீங்க, உங்களை ப்ரொஜெக்டே பண்ண முடியல, நல்லா உழைச்சிருப்பீங்க, உழைப்புக்கு உண்டான பலன் வேற யாரோ ஒருத்தர் அனுபவிச்சிருப்பாங்க, உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் நமக்கு கிடைக்கல அப்படி நினைச்சிட்டு இருப்பீங்க பாருங்க நிறைய கடகராசி. அதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் நிச்சயமாக அமையும் கடகத்துக்கு. சார் என்ன தெய்வ வழிபாடு வழிபட்டால் நமக்கு சிறப்பு அப்படின்னா, ஒன்று, முதல்ல குலதெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் போயிட்டு வரணும். உங்கள் மனசில் இருக்கிற அத்தனை பாரத்தையும் இறக்குங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப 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 சிறப்பு.
அடுத்து ஒரு நல்ல பாக்கியத்தை உங்களுக்கு கிடைக்கணும். குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், வேலை பாக்கியமாக இருக்கட்டும், திருமணம் சுப காரியம் சம்பந்தப்பட்ட ஒரு இதாக இருக்கட்டும், குடும்பம் சார்ந்த விஷயமா ஏதாவது இருக்கட்டும், ஒரு நல்ல பாக்கியம் எனக்கு வேணும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு. வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு எடுத்துக்கொண்டால் இந்த கடகராசி என்பர்களுக்கு எந்த பாக்கியத்தை நீங்கள் இழந்தீர்களோ, எந்த பாக்கியம் நமக்கு வேணும் அப்படின்னு உங்க மனசுல ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படும் அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ நேரடியாக தொடர்பு கொண்டு, அதாவது நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.